நான் ஒரு விவசாயியா இருக்கிறேன். ஆக இன்னைக்கு செலவுக்கு இடுபொருள் செலவு அதிகமாகி போச்சு. இன்றைக்கு அதை அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க ஒழிய ப கணக்கு பார்த்தா பழைய விலைக்கு தான் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இந்த இடுபொருள் செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தினால எவ்வளோதான் உயர்த்தி கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன லாபம் கிடைக்குதோ அதே லாபம் தான் இப்பவும் கிடைக்கும்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
விவசாயிக்கு ஒன்றும் அதிகமாகலாம் கிடைக்க போகிறதில்ல. அதைத்தான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அதுவுமே இவர்கள் சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குவிண்டால் கொடுக்குறாங்க. இன்ன வரைக்கும் வரல, இன்னும் குறைவாக தான் இருக்குது, முழுசாக கொடுக்கல. கரும்புக்கு நாலாயிரம் ரூபா ஒரு மெட்ரிக் டன் கொடுக்குறாங்க. ஆதார விலை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆதார விலை, அதுக்கு நாலாயிரம் அதுவும் கொடுக்கல. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் அரசாங்கம் தான் கணக்கிட வேணும். அரசாங்கம் இந்த மாவட்ட நிர்வாகம் கணக்கிடணும். அங்கே இருக்கிற வேளாண்மைத்துறை அதிகாரிகள் எவ்வளவு டெல்டா மாவட்டத்தில் எவ்வளவு குறுவை சாகுபடி பயிர் செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு விளைச்சல் இருக்குன்னு அதை கண்டறிந்து அதற்கு தக்கவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் விவசாயிகள் இந்த பாதிப்புக்குள்ளாக இருக்க மாட்டாங்க. அதையெல்லாம் எதுவுமே செய்யல, எதுவுமே கண்டுக்கல. இன்றைக்கு உற்பத்தி அதிகம் சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நேரடி கொள்முதல் திறக்க வேணும். அப்போ அதுக்கு உடனுக்குடன் அந்த நேரடி கொள்முதல் விவசாயிகள் கொண்டு வேண்டிய நெல்லை கொள்முதல் செய்யணும். அப்படி செஞ்சால் விவசாயிகள் பாதிப்புக்குள்ளாக இருக்க மாட்டாங்க, பாதிப்புக்குள்ளாக இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு மழையில் நனைந்து மூட்டை பூரா இன்றைக்கு விவசாயிகளுடைய நெல் பூரா வீணாக போச்சு. அரசாங்கத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, விவசாயிகளுக்கும் பிரயோஜனம் இல்லை, பெரும் நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயி. அது மட்டும் இல்லை, நேரடி நெல் கொள்முதல் போய் பார்த்தேன். அந்த டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டரில் பார்க்கும்போது அந்த நெல்மணி முளைச்சிருக்கு. பல மூட்டைகள் எல்லாம் நீங்கள் ஊடகம்லாம் வந்தீங்க பார்த்தீங்க. அதுவும் இன்னைக்கு மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது. இது இந்த நஷ்டம்லாம் யார் ஏற்றுக்கிறது? அரசாங்கம் தானே ஏற்றுக்கணும்.
சார், தமிழ்நாட்டுல
அப்ப நிர்வாகம் சரியில்லைன்னு அர்த்தம். நிர்வாகம் சரியா இருந்தா இதையெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டும். ஆகவே விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை கூட கொள்முதல் செய்கிறாங்க. கொள்முதல் செய்த நெல்லை கூட முழுமையாக பாதுகாக்க முடியாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம்.
தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்திலேயே பாத்தீங்கன்னா அதிக அளவுல மழை பெஞ்சிருக்கு. குறிப்பா சென்னையில அந்த இடத்துல தாழ்வான இடங்கள்ல சில இடங்கள்ல குறைஞ்ச அளவு மழை பெஞ்சாலே அதிக அளவுல இன்னமும் தண்ணி தேங்கி இருக்குன்னு தான் அங்க போய் மக்கள் சொல்றாங்க. நீங்க பல இடங்கள்ல ஆய்வு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. அங்க உள்ள மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட? அரசு சொல்லி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கா?
அதாவது மக்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை பல நாட்கள் நாங்கள் கொண்டு வந்து நேரடி கொள்முதலுக்கு முன்னாலேயும் சாலையிலையும் குவிச்சு வச்ச நெல்லை கொள்முதல் செய்யவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. இதுதான் மிக மிக முக்கியமாக இருக்குது. அதோட அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் வந்து நிவாரணம் கொடுத்தோம்.
புயல், வெள்ளம் இப்படிப்பட்ட இயற்கை சீற்றத்தால் பேரிடர் வருகின்ற காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பயிர்கள் சேதமடைந்தால், விளைச்சல் சேதமடைந்தால் அதற்குண்டான நிவாரணம் கொடுத்தது அதிமுக அரசு. பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டுத் தொகையை பெற்றுத் தந்த அரசாங்கம் அதிமுக அரசு.
சார்,
பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தின் மூலமாக அதிகமாக இழப்பீட்டுத் தொகை பெற்று தந்த அதிமுக அரசாங்கம். அது மாதிரி விவசாயிகள்லாம் நம்ம போய் பார்க்கும்போது இது இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்தில் விவசாயிகள் இன்றைக்கு அரசாங்கத்தை கோரிக்கை வச்சிருக்கோம்னா எங்களுக்கு இது மாதிரி பல முறை இப்படியும் பாய்ச்சிருக்கு இந்த ஆட்சியில், எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நிவாரணம் கிடைக்கலன்ற ஒரு கருத்தை சொன்னாங்க. ஊடகத்தில் கூட பதிவு பண்ணிக்கிறீங்க.
சார் டிபிசி நடக்கக்கூடிய கடல்ல கூட முறைகேடு நடந்திருக்கு. அது மாதிரி லாரி ஒப்பந்தங்களையும் நிறைய முறைகேடு நடந்திருக்குன்னு அங்க இருக்க ஊழியர்களே சொல்றாங்க. அதை பத்தி கருத்து சொல்லுங்க சார்.
சார், இருக்கிற மூட்டை முக்கியம் இதுதான். நீ இது சொன்னீங்களா இன்னும் நின்று போயிடும். இதை வச்சுக்கிட்டு இப்போ இருக்கிற மூட்டையும் எடுக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? ஏற்கனவே விவசாயி தத்தளிச்சிட்டு இருக்கிறான், கடனில் தத்தளிச்சிட்டு இருக்கிறான், சூழ்நிலை இருக்கிறான். நீ இதெல்லாம் போய் தோண்டி எடுத்தோமா இதை காரணம் காட்டி அப்படியே போட்டுருவாங்க. அப்புறம் இருக்கிற நல்ல கொள்முதல் செய்ய முடியாது. முத முன்னுரிமை கொடுப்பது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட இன்றைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட்ட திறந்த வெளியில் குவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நெல் மூட்டைகளை உடனடியாக இந்த அரசு போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்ய வேண்டும். ரெண்டாவது, இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்திருக்குது. அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல்மணிகள் நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள்லாம் கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். இன்னொன்று, இந்த தொடர் மழையின் காரணமாக அறுவடைக்கு தயார் இருந்த நெற்பயிரெல்லாம் முளைச்சு போச்சு. அந்த வயல்லையே முளைச்சிட்டுது நெல்மணிகள்லாம். அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கண்டறிந்து அவர்களுக்கும் நிவாரண உதவி இந்த அரசு வழங்க வேண்டும்.
தமிழகத்துல முறையான பயிர் பாதுகாப்பு திட்டமே இல்ல, அது முறையான பயிர் பாதுகாப்பு திட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் இப்போ வரைக்கும் இருக்காங்க.
இளம்பயிரும் பயிர் இளம்பயிரும் பயிர்
இந்த விளைச்சல் கூட ஒத்து வராதுங்கிற மாதிரி தான் விவசாயிகளோட கருத்து இருக்கு.
அதாவது இந்த அரசாங்கம் எப்பொழுது அமைக்கப்பட்டதோ, எப்பொழுது ஆட்சிக்கு வந்தோ அதிலிருந்து விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைச்ச மாதிரி தெரியல. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இரண்டு முறை விவசாயிகள் இந்த வெள்ள சேதத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது இரண்டு முறை நாங்கள் வந்து பயிர் காப்பீடு திட்டமாக கொடுத்தோம், இழப்பீடும் கொடுத்தோம்.
இந்த வெள்ள சேதம் எதனால? இந்த வெள்ள சேதம் வந்து குறை மழை தொடங்கி இரண்டு நாட்கள் தான் ஆகுது. அதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு வெள்ளம் வயல்கள் வந்து தண்ணீர் தேங்குது. இதுக்கு முக்கியமா என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? அதே மாதிரி குறுவை சாகுபடிக்குன்னு வந்து காப்பீடு திட்டத்துல வந்து பல முறைகேடுகள் இருப்பதாகவும் விவசாயிகள் தரப்புல தெரிவிக்கிறாங்க.
அதாவதுமா அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது நல்லா தூர்வாரணும். தூர்வாருகின்ற பொழுது அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். இந்த ஆட்சியில் முறையாக தூர்வாரல ஒன்று. இரண்டாவது, பயிர் காப்பீடு திட்டம் சொன்னீங்க. அதிமுக ஆட்சியிலிருந்து முறையாக பயிர் காப்பீடு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் விவசாயிகளுடைய பயிர் சேதமடைகிறதோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. இந்தியாவிலேயே அதிமுக ஆட்சியில் தான் அந்த இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக அளவு விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை பெற்று தந்த அரசாங்கம் அதிமுக அரசு.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.